Dear viewers, இது மாதிரி வந்து பெரிய ஓவர் ஹெட் டேங்க்லாம் வந்து நீங்கள் வந்து அந்த ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது, அதுவும் இல்லாமல் உங்கள் ஏரியாவில் வந்து உப்பு தண்ணி இருக்குது, அதிகமாக இருக்குதுன்னா, அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த உப்பு தண்ணி எல்லாமே அந்த டேங்க்கில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அந்த வெயில்லாம் அடிக்கிறதெல்லாம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே வந்து அது சால்ட் வந்து செட்டில் ஆகிடும். ஸோ வந்து அந்த உப்பு எல்லாம் படிஞ்சிருக்குது பாருங்கள், அந்த டேங்க் ஃபுல்லாகவே படிஞ்சிருக்குது. நான் ஓரளவு வந்து இப்போ குத்தி கிளறி கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருக்கிறேன். ஸோ வந்து இந்த உப்பு தண்ணி இருக்கிறதால நிறைய பிரச்சனைகள் வரும். இதில் வந்து நோய்க்கு, அதாவது என்னென்னா பாக்டீரியா, வைரஸ் இதெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிக நாள் உயிர் வாழும். அது மட்டும் கிடையாது, இந்த உப்பு தண்ணி யூஸ் பண்ணுறதால ஆர்ஓ மிஷின்லாம் சீக்கிரமாக போயிடும். அதுவும் இல்லாமல் வெயில் அடிக்கும் போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உப்புக்கள் வந்து டேங்க்கில் அதிகமாக இருந்ததுன்னா அந்த ஹீட்டால் தண்ணி சூடேறும்போது வந்து அதிகமாக கரையும். ஸோ அதனால் வந்து நம்ம யூஸ் பண்ணுற எல்லா இடத்துலையும் வந்து அந்த உப்பு தண்ணி அதிகமாக போய் சேரும். ஸோ இதனால் வந்து நம்ம யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் பாத்திரமாக இருந்தாலும் சரி, பக்கெட்டு இது மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, எல்லா பாத்திரத்துலையும் வந்து இந்த உப்பு செட்டில் ஆகுது நம்மளால் பார்க்க முடியும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம சேனல் வந்து பார்த்தோன்னா வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அது மட்டும் கிடையாது, இப்போ வந்து ஒரு புதுசாக ஒரு மெத்தடும் வந்து பார்த்தோன்னா வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ இதையும் வந்து பார்க்கலாம். ஸோ பழைய மெத்தடு வந்து உங்களுக்கு என்ன தெரியும். ஸோ அதையும் வந்து ஒரு டைம் வந்து பார்த்துடலாம். ஸோ வந்து இந்த அதாவது தண்ணி டேங்க்கில் இருக்கிற அந்த படிஞ்சு இருக்கிற அந்த உப்பு அதாவது உப்பு படலம், அதாவது வந்து ஃப்ளெக்ஸ் ஃப்ளெக்ஸாக, அதாவது வந்து தகுடு தகுடாக இருக்கும். ஸோ அதை மாதிரி இருக்கிறது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வந்து செட்டில் ஆகி நல்லா மாவு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா மணல் மாதிரி செட்டில் ஆகிருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு அதாவது என்னென்னா ஒரு பைப்பும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு ஒரு ஓஸும் கனெக்ட் பண்ணிவிட்டு, ஸோ வந்து இதில் தண்ணி ஃபில் பண்ணிட்டு எப்படி பண்ணுறது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஸோ அந்த மெத்தடில் வந்து என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் ப்ராப்ளம் என்னென்னா, பெரிய பெரிய ஃப்ளேக்ஸ்லாம் வந்து ஆகிடும், இதில் போயிட்டு அடைச்சிக்கும். இப்படி அடைச்சிக்கிச்சுனாலே என்ன ஆகிடும்னா தண்ணி வரது வந்து ஸ்டாப் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒரு டைம் வந்து நம்ம ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி திரும்ப இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஒருவேளை வந்து தண்ணி தொட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அழுக்குகள்லாம் நிறைய இருக்குது, அதாவது என்னென்னா ஒரு மாதிரியா வந்து செதில் செதிலாக படிஞ்சிருக்குது அப்படின்னா அதை வந்து இந்த மெத்தடில் வந்து எல்லாமே எடுத்துடலாம். ஆனால் நீங்கள் வந்து நல்லா பெரிய பெரிய படலமாக அகல அகலமாக இருக்குது, அதை வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து இந்த மெத்தடை வந்து பயன்படுத்த முடியாது. அதுக்கு வந்து வேற ஒரு மெத்தட் இருக்குது. ஸோ அதையும் பார்க்கலாம். ஸோ இதுதாங்க அந்த மெத்தடு. ஜஸ்ட்டு ஒரு 10 ரூபா 15 ரூபா செலவு இருக்கிற ஒரு ஃபில்ட்ரு வந்து வாங்கிடுங்க. வாட்டர் ஃபில்ட்ரு வாங்கிட்டு அதை வந்து ஒரு கரெக்டாக வந்து உங்கள் டேங்க் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து குச்சி வந்து நீங்கள் ரெடி பண்ணிங்க. அந்த குச்சியில் வந்து இதை கட்டிட்டு நம்ம வந்து தண்ணி உள்ளார விட்டு தொழவுனாலே போதும். இந்த பெரிய பெரிய அதாவது தண்ணி ஃபுல்லாக அதாவது டேங்க் வந்து ஆல்மோஸ்ட் வந்து காலியானதுக்கப்புறம் இந்த மெத்தட் வந்து பயன்படுத்தினா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா வந்து அப்போ தான் நீங்கள் வந்து தொழவி எடுக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து தொழவி தொழவி என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய ஃப்ளேக்ஸ்லாம் வந்து எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய ஃப்ளேக்ஸ் எல்லாமே இப்போ நான் ஆல்மோஸ்ட் வந்து தொட்டி வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த சரி இந்த மெத்தடை கண்டிப்பாக வந்து நம்ம நேயர்களுக்கு வந்து சொல்லுவோம் அப்படின்றதுக்காக தான், ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ வந்து அதை எப்படி வந்து தொடரலாம் அப்படின்றதையும் வந்து நம்ம பார்க்கலாம். ஆனால் ஆல்மோஸ்ட் வந்து நான் தொட்டியில் இருக்கிறத பெரிய பெரிய ஃப்ளேக்ஸ் ஃப்ளேக்ஸாக இது மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டேன் நான். ஸோ அதனால் வந்து அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க.
ஸோ இப்போ இதை மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒரு அந்த ஃபில்டரை வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு குச்சியில் கட்டிட்டு அதை எப்படி க்ளீன் பண்ணலான்றது பாருங்கள். ஸோ ஜஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து தண்ணி ஃபுல்லாக இருக்கும்போது நீங்கள் வந்து இதை அலசி விட்டு அப்படியே வந்து ஃபில்டர் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து எல்லாம் செட்டில் ஆகிடும். இப்போ ஓரளவு நான் தண்ணியெலாம் வச்சுட்டேன். ஸோ அதனால தான் வந்து இதில் சரியாக வந்து பார்த்தோன்னா வந்து இதுவாக மாட்டுது. ஸோ இது மாதிரி பண்ணாலே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியில் இந்த ஃபில்டர் இதுலேயே வந்து எல்லாமே செட்டில் ஆகிடும் பாருங்கள். ஸோ அதால் வந்து பெரிய பெரிய இந்த மாதிரி ஃப்ளேக்ஸ் ஃப்ளேக்ஸாக இருக்குது பாருங்கள். ஸோ அதெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை எடுக்க முடியும். ஸோ இது வந்து ஒரு நல்ல மெத்தட். இது இந்த மெத்தடை பயன்படுத்தி நான் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ தூரம் எடுத்திருக்கேன்றதையும் வந்து பாருங்கள். ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும். ஆனால் இது மாதிரி இல்லை, இது வந்து நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ எடுக்கணும்னு தோணுச்சு. ஸோ வந்து இதில் எவ்வளோ சால்ட் வந்து எடுத்திருக்கேன்றது மட்டும் பாருங்கள். ஸோ சாதாரண மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பெரிய பெரிய ஃப்ளேக்ஸ்லாம் வந்து வராது, ஏன்னா அந்த பைப்பில் வந்து அடைச்சிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் வந்திருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட இது 1 kg கிட்ட வந்திருக்குது, உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ இதை மாதிரி வந்து நீங்கள் ஓவர் டேங்கை வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணால் தான் உங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணுற எல்லா பாத்திரமும் ஒழுங்காக இருக்கும். அதுவும் இல்லாமல் வந்து நம்ம உடம்புலையும் வந்து பார்த்தோன்னா இது மாதிரி உப்பு வந்து அதிகமாக போய் சேராமல் இருக்கும். ஸோ வந்து கிட்னி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா வந்து ரொம்ப பாதுகாப்பானதாக அமையும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.